நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ரொம்பவே ஒரு போதை மயக்கத்தில் அப்படியே சும்மா தள்ளாடின்னு வராரு. அந்த மேனேஜர் ஒரு பக்கம் பிளான் எல்லாம் சக்ஸஸ் ஆன மாதிரி நம்ம ராஜேஸ்வரிக்கு சிம்பிளும் காட்டுறாரு. ராஜேஸ்வரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் கச்சிதமாக செஞ்சுட்டேன், விஜய் இனிமேல் எழுந்திருக்கவே மாட்டார், இன்னொரு டூ டேஸ்க்கு அப்படியே அந்த போதை மயக்கம் அப்படியே இருக்கும், போதை அடிச்ச மாதிரியும் தெரியாது எதுவும் தெரியாது, சாப்பாட்டில் தான் இதை கலந்தாங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த டாக்டரே விலை கொடுத்து நம்ம பேச வச்சல. ஏன்னா நம்ம டாக்டர் போலி டாக்டருங்க, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சிருந்தோம் தப்பு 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 வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காரு. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து ஆல்ரெடி காசு கொடுத்துட்டு இருக்கா. இந்த பாருங்க டாக்டர், நீங்கள் என்ன பண்ணுவீங்க எது பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, நீங்கள் வரீங்க இந்த மாதிரி சாப்பாட்டில் தான் இதெல்லாம் கலந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலியா சொல்றாங்க. இந்த மாதிரி மல்லி தான் மதியமும் சாப்பாடு என்ன தந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் ஒரு பக்கம் சொல்ல, உடனே நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இதவே சாக்க வச்சுன்னு மல்லியை ஒரு அடியா நசுக்கி அப்படியே சும்மா கொசூரை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுறோம்னா, இப்போ எனக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, இந்த கம்பெனி இப்போ மேலும் மேலும் வரலான்னா அடுத்த செகண்டே கௌதம் கிட்ட இருந்து இந்த கம்பெனி எடுத்து நான் ரன் பண்ணாதான் முடியும், அதுக்கு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் என் பேருக்கு மாறணுமேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி புலம்பின்னு உட்காந்து இருக்காங்க. நம்ம மல்லிகிட்டயும் ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. மல்லி வேற ஆப்ஷன் இல்லாமல் நான் விஜய் கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போய் கேட்க, விஜய் வந்து உடனே ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, எல்லாமே என் அக்காளுக்கு தான், என் அக்கா கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேன்னா அவங்க ரன் பண்றதா இருந்தால் ரன் பண்ணிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போவே நான் அவங்க பேருக்கு சேஞ்ச் பண்ணி வரேன் டெம்பரவரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம ராஜேஷ் வந்து டெம்பரவரியெல்லாம் யாரா கேட்டது, அப்போ என் பேரில் பர்மனெண்ட்டாக பண்ண மாட்டேன், எனக்கு பர்மனெண்ட்டாக தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் இருந்து நம்ம விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சும்மா விஜய் இல்லையா, சரியான குறும்புக்கார விஜய், ஒரே வார்த்தை தான் சொல்லி சிம்பிளாக முடிச்சிடறாரு. இந்த பாருக்கா, நீ பேசுறது எல்லாமே ஓகே தான், நீ சொல்றதும் வாஸ்தவம் தான், ஆனால் அது எல்லாமே நான் கேட்கணுன்னாலும் இன்னும் நிறைய கண்டிஷன் இருக்குது, அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் கேட்டுக்கோங்க, நீங்கள் எடுத்த உடனே இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மல்லியும் அதெல்லாம் பார்ட்னராக இருப்பா, மல்லியை நீங்கள் வெளியே அனுப்ப முடியாது, மல்லி இதெல்லாம் பார்ட்னராக இருப்பா, நான் இதில் எந்த ஒரு சம்மந்தம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா இது நியாயம், எப்படி இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த சொத்து பூரா எனதுடா, நான் எல்லாமே நான் அனுபவிக்க வேண்டியது நீ தெரியாமல் அனுபவிச்சுன்னு இருக்க, அப்பா அப்பாவே எனக்கு தான் தரேன்னு சொன்னார், நான் தான் அவசரப்பட்டு என் தம்பி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தேன், ஆனால் இப்போ என் தம்பியே எனக்கு எதிராக வரான், எனக்கு பிடிக்காத பிடிக்காத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அவளை வீட்டை விட்டு அனுப்பாமல் ரொம்பவே சீன் போட்டுன்னு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் என்னை இன்னும் ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜயேந்திரன் முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்ல, நீ என்னடா முடியாதுன்னு சொல்ல, ஆல்ரெடி உன் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு உன் சொத்து எல்லாமே என் பேருக்கு மாற்றியாச்சு, கையெழுத்து போலி கையெழுத்து போட்டால் அதுக்கப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு, நீயே இப்போ போய் நினச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது, எல்லாமே நீயே தான் சுயாரு நிலவில் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் போட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் கரெக்டாக மேனேஜர் அவரை வச்சு ஆக்ஷன் பண்ணி எல்லாமே நடத்திட்டாருங்க. முடிஞ்சு, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான். கடவுளே என்னடா இது இப்படி என்ன இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தள்ளி விட்டு இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் புலம்பின்னு இருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம மல்லி மாசன்ட்டு கொடுத்து, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், நான் உங்க கூட இருக்கேன், நான் உங்க கூட இருக்கிற வரையும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது, கடவுள் இருக்காரு, எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டின்னு இருக்காங்க. அது போல் நல்லதாகவே நடந்தால் நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் நல்லது நடக்குமா நடக்காதா, இன்னும் மேலும் மேலும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரிய போகுது. சரி ஆனது ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அந்த பிரச்சனை எப்படி முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி பண்ணலாமா ஐயோ அப்படி பண்ணலாமான்னா வாழ்க்கைன்னா ஆப்ஷன் வந்துனே தாங்க. இப்படியும் பண்ணலாம் அப்படியும் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் எல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆப்ஷனுன்ற ஒரு வார்த்தையை வச்சக்கூடாது. ஆப்ஷனே இல்லை இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த வழியை தேர்ந்தெடுத்து அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டு போயிடுவோம். இல்லை இதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ன்ற ஒரு வார்த்தை இருந்தாவே வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஆப்ஷன் கொடுக்கலாம், எங்கே கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கணும். சும்மா சும்மா கொடுத்து வச்சு இப்போ பார்த்தீங்களா நம்ம ராஜேஸ்வரிக்கு ஆப்ஷன் கொடுத்தாரு நம்ம விஜய். உடனே விஜய்க்கு திருப்பி ரிப்பீட் ரிப்பீட் அடிச்சு விட்டாங்களா. இப்போ விஜய் வந்து எங்கே போகிறது நாதி இல்லாமல் ஒரு பக்கம் மயக்கத்தில் இருக்காரு. இந்த சமயத்திலே மல்லி கிட்ட சைன் வாங்கினு மல்லியை ஒரேடியாக துரத்தி அனுப்பிச்சிடணும். துரத்தி அடிச்சிட்ட அப்புறம் விஜய் தானே பேசணும், விஜயை துரத்தி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டினு இருக்காங்க. குடும்பமே சேர்ந்துன்னு ஒரு பக்கம் நம்ம விஜய் மேலே செம்மையான பழியை போட்டு ஒரேடியாக அந்த விஜய் ஒழிச்சு கட்டிடலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்காங்க. ஒரு பக்கம் நியூஸ் அது இதுன்னு சொல்லிட்டு ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஒரு பக்கம் ஓவர் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி தடுக்க போறாங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே என்னடா இது கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனால் இப்போ கொடுமை எல்லாமே தலைவிரிச்சு ஆடுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமா தான் இருக்கு. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் தடுத்து நின்று போராடி முன்னாடி ஒவ்வொரு வழியா முன்னேறி போயினே இருக்கணும். அதை விட்டு ஐயோ இப்படி பண்ணலாமா ஐயோ அப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தோம்னா வாழ்க்கை பூரா யோசிச்சுனே இருக்கணும். யோசிக்கவே கூடாதுங்க. எப்பவுமே அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயினே இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல யோசிக்கணுமோ அந்தந்த விஷயத்துல யோசிக்கணும். கரெக்டா யோசிக்க வேண்டிய விஷயத்துல யோசிச்சிருந்தா விஜய்க்கு இந்த நிலைமையே வந்து இருக்காது. அப்ப யோசிக்காம அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அக்காவுக்கு முன்னுரிமை கொடுத்தாரு. இப்ப அக்கா சரியா வச்சு செஞ்சு விட்டு சொத்தெல்லாம் ஆட்டே போட்டுன்னு கிளம்ப போறாங்க. இதுக்கப்புறம் சொத்தெல்லாம் மீட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா நம்ம ராஜேஸ்வரி நினைச்சா முடியும். ராஜேஸ்வரியை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தீவிரமா நம்ம மல்லி யோசனை இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கண் கூட நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. இன்னும் நன்ற- நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் நடக்க போகுது. அதையும் நீங்க பார்த்து ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.